தூத்துக்குடி பனிமய மாதா பேராலய நானூற்று நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சிறப்பு திருப்பலியில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மாதாவை வழிபட்டனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். மோகன்ராஜ், பக்தர்களின் வருகை எவ்வாறு இருக்கிறது? ஆலயம் சார்பாக என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
நிச்சயமாக ராஜலட்சுமி, தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தின் நானூத்தி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருவிழா திருப்பலி இன்று மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புத்தாடை அணிந்து பங்கேற்று மாதாவை வழிபட்டனர். திருவிழாவை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள பனிமய மாதா பேராலயம் உலக புகழ் பெற்றதாகும். இந்த ஆலயம் இத்தாலி ரோம் நகரில் அமைந்துள்ள வாடிகன் சிட்டியால் பெசலிக்கா அந்த ஸ்ட்ரிப் வழங்கப்பட்ட ஆலயமாகும். இந்த ஆலயத்தின் நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு திருவிழா கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு திருப்பலிகள், நற்கருணை பவனி ஆகியவை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று காலை மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி தலைமையில் திருவிழா திருப்பலி நடைபெற்றது. இதில் உலக மக்கள் அனைவரும் இன்புற்று இருக்க வேண்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இத்திருவிழா திருப்பலியில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புத்தாடை அணிந்து மாதாவை தனது குடும்பத்துடன் பங்கேற்று வணங்கினர். இன்று மாலை தூத்துக்குடி மாநகர வீதியில் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் மாதாவின் சப்பர பவனி நடைபெற்ற உள்ளது. திருவிழாவிற்கான பாதுகாப்பு பணிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் சுமார் ஆயிரம் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். திருவிழாவை முன்னிட்டு இன்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் அதிக அளவில் வருவதால் அடிப்படை வசதிக்கான பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை, சுகாதாரம், மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.